SPB ரசிகர்களாக இருந்தீங்கன்னா SPB குறித்த உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட்ல பகிர்ந்துக்கங்க. MJ creations நேயர்கள் எல்லாருக்கும் உங்கள் டப்பிங் ஆர்டிஸ்ட் ராமுவுடைய பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாள். பாடும் நிலா பாலு அவர்கள் நம்மளை விட்டு மறைஞ்ச நாள். இந்த மண்ணை விட்டு மறைஞ்சாலும் மக்கள் மனசுல அவர் என்னைக்கும் நிரந்தரமா வாழ்ந்துக்கிட்டே தான் இருப்பார். அவர் செஞ்ச சாதனைகளை சொல்லி மாளாது. அவ்வளோ பெரிய சாதனையாளர். அவர் கூட பழகிற வாய்ப்பு எனக்கும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுல வாழ்க்கை முழுக்க எனக்கு பெரிய பெருமை, பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். அவர் பாட்டு பாடி சாதனை பண்ண சங்கராபரணம் அப்படிங்கிற படத்துல திரு சோமயாஜுலு அவர்களுக்கு குரல் கொடுக்கிற ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அதை அவர் கேட்டு மனசார என்னை பாராட்டினாரு. அதை வாழ்க்கையில மறக்கவே முடியாது. அவருடைய பாடல்கள் எந்த பாடல்களா இருந்தாலும் எனக்கு அப்படியே ரொம்ப மனசுக்கு நெருக்கமா இருக்கும். அவரை பத்தி இன்னைக்கும் பூரா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அவர்கிட்ட அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஒரு பின்னணி குரல் கலைஞரா, ஒரு பாடகரா, நடிகரா, மேடை நாடக கலைஞரா எவ்வளவோ அவர் சாதனைகள் பண்ணிருக்காரு. அவர் கொடுத்த வெரைட்டிய வேற யாராலையும் கொடுக்கவே முடியாது. எந்த ஹீரோக்கு பாட்டு பாடுறாரோ அந்த ஹீரோக்கு அப்படியே பொருத்தமா இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா வச்ச குறி தப்பாது அந்த பாடல்ல திரு விஜயகாந்த் அவர்கள் பாடினா மாதிரியே இருக்கும். டிஆர் அவர்களுக்கு பாடினார்னா டிஆர் அவர்கள் பாடினா மாதிரியே இருக்கும். ஆஹ் சொல்லவே வேண்டாம், SPB சார் ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் அவ்வளோ ஒரு வெரைட்டி கொடுத்துருப்பாரு. ராமராஜன் அவர்களுக்கு மாங்குயில பூங்குயில அப்படியே ராமராஜன் அவர்கள் பாடினா மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு வார்த்தையிலையும் அவர் வந்து ஆஹ் அழுத்தம் கொடுத்து நெளிவு சுழிவுகள் கொடுத்து அவ்வளோ ஒரு எனர்ஜியா இருக்கும். பாட்டை கேட்கும் போதே நம்மள அந்த மூடுக்கு கொண்டு போயிடுவாரு. அழுகையா நமக்கு தன்னால அழுக வரும். சிரிப்பா அவர் பாட்டை கேட்கும்போது சிரிப்பு வரும். ஏன்னா திரு சுருளிராஜன் அவர்களுக்கு சுருளிராஜன் அவர்கள் மாதிரியே பாடியிருப்பாரு. அதே மாதிரி நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்களுக்கு எம் ஆர் ராதா அவர்கள் மாதிரியே பாடியிருப்பாரு. இதெல்லாம் வந்து வேற யாராலையும் பண்ண முடியாது. மிகப்பெரிய சாதனையாளர். அவருடைய மறைவு நாள்ல அவரை வணங்கி மகிழறோம்.